வணக்கம் உறவுகளே, நான் சந்தன பாண்டியன். இன்றைக்கி நம்ம காணொலி யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாட்டை துரைமுருகனுக்கு தான். அதாவது சீமானுக்கு நம்ம வந்து தொடர்ந்து நம்ம பதிவுகள் போட்டிருந்தோம். நம்ம பிஎம்டி மக்கள் பாதுகாப்பு இயக்க தலைவர் KN Isakkiraja தேவர் அவர்கள் வந்து ஒரு தரமான பதிலடி ஒன்று கொடுத்துருந்தாப்புல. அதாவது சீமான் அந்த வாட்டி பசும்பொண்ணுக்கு விடக்கூடாது அப்படின்ட்டு உடனே பதறி அடித்து ஐயோ அம்மா ஆத்தா அம்மா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாட்டை துரைமுருகன் உடனே மேடையில் பேசிட்டாப்புல. ஏன்னா வந்து சீமான் வச்சு பேசினா வந்து நல்லா இருக்காது அப்படின்னா அந்த சமுதாயத்தை சேர்ந்தவங்க வச்சே பேச விடுறது. அந்த மாதிரி saattaiduraimurugan தேவமாருன்னு நினச்சிக்கிட்டு சீமான் பேச விடுறது. ஆனால் அவர் தேவமாறு கிடையாது. அது அவரோட பேச்சிலே உங்களுக்கு தெரியும், அவரே சொல்லியிருக்காப்புல. இப்போ saattaiduraimurugan என்ன பேசியிருக்காருங்கிறத நீங்கள் பாருங்கள். அதாவது என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ஐயோ பல்லர்கள் பாண்டியர்கள்னு சீமான் சொல்லிட்டாப்புல அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பதறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் ஒரு விளக்கம் கொடுத்துருக்காப்புல. அது அதை விட ஒரு பெரிய காமெடி. அதாவது என்னென்னா, பள்ளமான இடத்துல வந்து எல்லாரும் இருந்ததுனால அதனால் எல்லாருமே பள்ளர்களாம். பள்ளமான இடத்துல விவசாயம் பண்ணாங்களாம். பள்ளமான இடத்துல எப்படி விவசாயம் பண்ண முடியும்?
பள்ளத்தில் இருந்து நாம் விவசாயம் செய்தோம். பள்ளத்திலிருந்து விவசாயம் செய்ததால் நாம் பள்ளர்கள். நானும் பல்ல, அண்ணன் சீமானும் பல்ல.
இப்படிதான் நம்ம ஊர் நம்ம தோட்டத்தில் ஒரு பள்ளம் இருந்துச்சு. அந்த பள்ளத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தர் இப்போ அந்த இளநியெல்லாம் எடுத்துகிட்டு போய் ஏதாவது வருவாங்கள்ல, அவங்க பள்ளத்தில் இருந்தாப்புல. போய் டேய் என்னடா பள்ளத்தில் என்னடா பண்ணுறீங்க அப்படின்னு நம்ம கேட்டோம். கேட்டதுக்கு இல்லைண்ணே நம்ம விவசாயம் பண்ணுறோம் அப்படின்னு. பள்ளத்தில் எப்படிடா விவசாயம் பண்ண முடியும் அப்படின்னு சொன்னதுக்கு நம்ம சீமான் அவர்களோட பாருங்கள், பள்ளத்தில் தான் அந்த காலத்தில் விவசாயம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி போட்டாப்புல. சரி பள்ளத்தில் விவசாயம் பண்ண, சரி விவசாயம் நல்லா பண்ணிட்டோம்னு சொல்லிட்டு விவசாயம் பண்ணுறோம், தண்ணி திறந்து விடணும்ல, நான் தண்ணியை திறந்து விட்டேன். தண்ணியை மம்பு செட்டில் தண்ணியை திறந்து விட்டதில் பள்ளம் ஃபுல்லாக நிறைஞ்சிட்டு உள்ளே இருந்து ஐயா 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 நீச்சல் அடிக்காப்புல. அப்போ பள்ளத்தில் விவசாயம் பண்ணால் விவசாயம் பண்ண வேண்டியதானே. அதாவது கேட்குறவன் கேனையனாக இருந்தால் என்ன வேணாலும் சொல்லலாம்ல. அதை தான் இவங்க பண்ணிகிட்டு இருக்காங்க. நாம் தமிழர் கட்சியில் இருக்கவன் எல்லாமே கேனையன். அதனால் இவங்க என்ன பேசினாலும் கை தட்டுவாங்க. நாம் தமிழர் கட்சியில் இருக்கவங்க மொத்த மொத்த தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லாருமே கேனையன்னு நினச்சிட்டு பேசிகிட்டு இருக்காப்புல.
அடிப்படையில் பேர் உருவாச்சே ஒழிய நாம் எல்லோருமே பள்ளரா என்பதில் எந்த மாற்று கருத்து இல்லை.
அதாவது ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லாருமே பள்ளர்கள்னு சொல்கிறீங்களா? எல்லாருமே எல்லாருமே நம்ம எல்லாருமே பண்ணுறது பள்ளர் தான். தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லாருமே பள்ளர் தான் அப்படின்னு. அப்போ மீனவர்கள் யார்? மீனவர்களும் பள்ளத்துக்குள்ளேயா இருந்தாங்க. கடலும் பள்ளத்துக்குள்ளேயா இருந்துச்சு. பள்ளத்துக்குள்ளே விவசாயம் பண்ணீங்க, பள்ளத்துக்குள்ளேயே மீன் பிடிச்சிங்களா? எவ்வளோ பெரிய ஒரு நகைச்சுவையை வந்து அப்படியே சிரிக்காமல் வந்து ஒரு இதாக சொல்கிறாப்புல. சரி விடுங்க. அப்போ அதை கேட்குறவங்களுக்கு தான் ஒரு அறிவு வேணும். எருவ மாடு ஃப்ளைட் ஓட்டிச்சு அப்படின்னா நம்புறவன் தான் நம்புவான், எல்லோரும் நம்ப மாட்டான். புரியுதா? இப்போ அடுத்த விஷயத்துக்கு வருவோம். அதாவது என்னென்னா, இன்னொரு காமெடி பேசுகிறாப்புல, வீரபாண்டிய கட்டபொம்மன் அவங்க நாயக்கர் வந்து பாண்டியர்கள்னு நம்ம சொன்னோமா.
பள்ளர் சொன்னல, பள்ளர் தான் பாண்டியன் சொன்னல பிரச்சனையா? அவங்க பள்ளருக்கு பாண்டியர் கிடையாது. அப்ப யார் பாண்டியர்?
நாயக்கர் பாண்டியர் அது நாங்க ஏத்துக்குவோம். வீரபாண்டிய கட்டபொம்மன் போட்டுக்கலாம், அது பிரச்சனை இல்ல. ஜெகவீர பாண்டியன் போட்டுக்கலாம், அது.
அதுனா ஓகே. நம்ம எதுவுமே வீரபாண்டிய கட்டபொம்மன் அப்படின்னு சொன்னால் நம்ம ஒன்றும் சொல்ல மாட்டோம். அதாவது பாண்டியர்களுக்கு வந்து சோழ பாண்டியன் ஒரு பேர் இருக்குது, பாண்டியர்களுக்கு வந்து சோழாந்தகன் அப்படின்னு ஒரு பேர் இருக்குது. எதுக்கு இந்த பேர் வந்துச்சு பாண்டியர்களுக்கு? சோழர்களை வீழ்த்தினால. சோழர்களை வீழ்த்திய பாண்டியர்கள் தங்கள் பேருக்கு முன்னாடி சோழாந்தகன், சோழர்கள் அப்படிங்கிற பேரை சேர்த்துக்கிடுவாங்க. அதே மாதிரி பாண்டியர்களை வீழ்த்தின நாயக்கர்கள், இன்றைக்கி குருக்கள்பட்டி பாண்டியர்களை வீழ்த்தினது யாருன்னு கேளுங்க, வீரபாண்டிய கட்டபொம்மன் அவங்களோட இதுதான். அதன் பிறகு பஞ்ச பாண்டியர்கள், 5 பாண்டிய மறவர்கள், அவங்கள வீழ்த்தினது யாருன்னு கேளுங்க, நாயக்கர்கள் தான். அதே மாதிரி ஜெகவீரராம பாண்டியன் அப்படின்னு இன்றைக்கி நாயக்கர்கள் பேர் வச்சுருக்காங்கல்ல, இந்த ஜெகவீரராம பாண்டியன் அப்படிங்கிறதே மறவர்கள் தான். அவங்கள வீழ்த்தி அவங்க போர் செஞ்சும் வீழ்த்தியிருக்காங்க, சூழ்ச்சி செஞ்சும் வீழ்த்தியிருக்காங்க, எப்படியோ சண்டை போட்டு வீழ்த்தியிருக்காங்க. ஓகேவா? அதனால அவங்க பேர் வச்சுருக்காங்க, அது என்ன தப்பு? நீங்கள் சண்டை போட்டதுக்கான ஆதாரம் இருக்கா? போர் செஞ்ச ஆதாரம் இருக்கா? பாண்டியர்கள்னு சொல்கிறீங்கல்ல, ஒரு போர் செஞ்ச ஆதாரத்தை சீமானாலேயோ இல்லை இந்த சாட்டை துரைமுருகனாலேயோ காட்ட முடியுமா? காட்டிட்டு பேசணும். அதை விட்டுட்டு இப்படி காமெடி பண்ணிகிட்டு இருக்கக்கூடாது. தமிழர்கள் எல்லாருமே பள்ளத்துக்குள்ளே இருந்தாங்கன்னா தமிழ்நாடே பள்ளத்துக்குள்ளே இருந்துச்சா? பள்ளத்தில் விவசாயம் பண்ண முடியுமா? சமவெளியில் தான் விவசாயம் பண்ணுவாங்க. தமிழன் சமவெளியை கண்டு அங்கே தான் விவசாயம் பண்ணுவான். ஸோ சாட்டை துரைமுருகன் இது மாதிரி பேசுகிறத வந்து நிப்பாட்டிக்கணும். நிப்பாட்டலைன்னா அதற்கான கடுமையான விளைவுகளை வந்து சாட்டை துரைமுருகனும் நாம் தமிழர் கட்சியோட அமைப்பில் இருக்கிறவங்களும் வந்து தேர்தல் காலத்தில் வந்து கண்டிப்பாக சந்திப்பாங்க. தேர்தலுக்கு ரொம்ப காலம்லாம் இல்லை, இன்னும் ஒரு வருட காலம்தான் இருக்குது. அதற்கு வந்து கண்டிப்பாக சந்திப்பாங்க. தேர்தலில் வந்து இதே முக்குலத்தோர் சமூகம் வெறும் பேசிட்டு மட்டும் போகாது, ஒரு அரசியல் சக்தியாகவும் மாறும். அப்போ நாம் தமிழர் கட்சி இருக்கிற இடம் தெரியாமல் போகும். நன்றி.